வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கு தகப்பன் சுவாமி என்ற முருகனின் பெயர்களிலே ஒன்றை பற்றி சிந்திப்போம். ஒரு நாள் முருகப்பெருமான் பிரம்மதேவனிடத்திலே ஓம் என்ற பிரணவத்திற்கு பொருள் என்ன என்று வினவினார். பிரம்மதேவன் எனக்கு பொருள் மறந்து போனதே என்று தலை குனிந்தார். பிரணவத்திற்கு பொருள் தெரியாமலா மனிதர்களை படைக்கிறீர்கள் என்று கடிந்து கொண்ட முருகன் பிரம்மதேவனை சிறையிலே அடைத்து விட்டார். செய்தி தந்தையான சிவபெருமானுக்கு போனது. சிவபெருமான் முருகனை அழைத்து பிரம்மதேவனை சிறையில் அடைத்து விட்டாயாமே என்று கேட்டார். ஆமாம் தந்தையே, பிரணவத்திற்கு பொருள் தெரியாமல் மனிதர்களை படைத்தால் அது அதர்மத்திற்கு அடிகோலும், தர்மம் அழிந்துவிடும் என்பதனால் அவரை சிறையில் அடைத்தேன் என்று சொன்னார். சிவபெருமான் பிரணவத்திற்கு பொருள் என்ன என்று கேட்டார். உங்களுக்கும் தெரியாதா என்று கேட்டார் முருகன். எனக்கும் தெரியாது என்று நெளிந்தார் சிவபெருமான். சரி, அமருங்கள் என்று சொல்லி சிவபெருமானின் காதிலே பிரணவ ரகசியத்தை போதனை செய்தார் முருகன். தகப்பனுக்கு தெரியாத பிரணவ ரகசியத்தை தகப்பனுக்கே போதனை செய்ததால் தகப்பன் சுவாமி என்று சிறப்பு பெயர் பெற்றான் முருகன். இதில் ஒரு கருத்து விடுபட்டு போனது. பிரணவ விளக்கமாக முருகன் சிவனிடத்திலே என்ன சொன்னார் என்ற விளக்கம் பரவலாக பேசப்படவில்லை. அதனுடைய கருத்தை நமக்கு சொல்லியவர் மகர்ஷி அவர்கள். அதாவது ஓம் என்பது பிரணவ மந்திரம்.
ஏன் இது பிரணவ மந்திரமாக மதிக்கப்படுகிறது என்றால், தெய்வத்தை அறியக்கூடிய மார்க்கம் இது என்பதால். எப்படி? ஓ என்ற எழுத்து நமது உடலில் மையத்தில் மூலாதாரத்தில் சுருண்டிருக்கின்ற குண்டலினி சக்தி, அதை எழுப்பி அது உயர்ந்து முதுகுத்தண்டு வழியாக பயணித்து தலை உச்சியை கடந்து மூக்கு வழியாக காற்று வெளியேறும். இம் என்ற அதிர்வுகள் மூளையில் அதிர்வுகளை ஏற்படுத்திய பிறகு அந்த காற்று மூக்கு வழியாக வெளியேறும். ஏன் இந்த ஓங்காரத்தை உச்சரிக்க வேண்டும் என்றால், குண்டலினி சக்தி சிரசுக்கு வருகின்ற போதுதான் இம் என்ற மெய்ப்பொருள் நமக்கு அனுபவமாகும். மெய் என்ற சொல்லுக்கு உடல் என்றும் ஒரு பொருள் உண்டு. இந்த உடலுக்கு மூலம் எது என்ற கேள்வி வருகின்ற போது மெய்ப்பொருளே பரிணமித்து எல்லாமானது என்ற பரிணாம விளக்கம் சொல்லப்படும். அந்த மெய்ப்பொருளை அறிகின்ற போது அதனுடைய தன்மை என்ன என்று வார்த்தைகளால் விளக்கி சொல்ல முடிவதில்லை. விளக்கத்திற்கு எல்லாம் அப்பாற்பட்ட சொற்கடந்த பொருளே என்று மலைக்கக்கூடிய வகையில் இருக்கும். பைபிளிலேயும் ஒரு வசனம் உண்டு. யோவான் சுவிசேஷத்தில் முதல் வசனம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவன் இடத்திலே இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தையை மொழி தெரிந்தவர் உச்சரிக்கின்ற வரைக்கும் அது மௌனம் தானே. எப்படி இறைவனின் இயல்பு மௌனம், கண்டனவெல்லாம் மோன உரு வெளி அதாகவே கருதி அஞ்சலி செய்வோம் என்றார் தாயுமானார். அந்த மெய்ப்பொருளை அறிவதற்கான மந்திரம்தான் ஓம் என்ற பிரணவம். எப்படி முருகன் பாலனாக இருக்கின்ற போதே தந்தைக்கு உபதேசம் செய்தானோ, அதே போல மகர்ஷி அவர்களும் சிறு பிராயத்திலிருந்தே பல ஆன்மீக கருத்துக்களை தாய் தந்தையிடத்திலே விவாதிப்பார்.
குழந்தை பருவத்திலிருந்து அன்னையார் மகரிஷிக்கு உணவூட்டுகின்ற போது பல கதைகளை சொல்லுவார்கள். அதில் ஒன்று கஜேந்திர மோட்சம் என்ற கதை. அதாவது முதலை ஒன்று யானையின் காலை பற்றி இழுத்த போது யானை சரணடைந்து நாராயணத்திலே உதவி கேட்டதாகவும், நாராயணனே வந்து முதலையை கொன்று யானையை காத்ததாகவும் கதை உண்டு. முதலைக்கு முக்தி, யானைக்கு மோட்சம் என்று சொல்வார்கள். மகரிஷிக்கு 7 வயது இருக்கின்ற போது குடுவாஞ்சேரியிலே ஒரு இறப்பு நிகழ்ந்தது. அதைத் தொடர்ந்து 10ஆம் நாள் மோட்ச தீபம் ஏற்றினார்கள். அப்பொழுது மகரிஷிக்கு நினைவு வந்தது. அம்மாகிட்ட கேட்டார், இது மோட்ச தீபம் என்று சொல்கின்றோமே, இதுக்கு முன்னாலே கஜேந்திர மோட்சம் என்று நீ சொன்னாய் அல்லவா, அப்போ மோட்சம் என்றால் என்ன என்று கேட்டார். மோட்சம்னா இறந்து போவது என்றார் அன்னையார். அப்போது முதலைக்கு முக்தி, யானைக்கு மோட்சம் என்றால், முதலையும் அப்போ செத்து போச்சு, யானை ஒரு நாள் செத்து போச்சு. அப்போ முக்தி என்றாலும் மோட்சம் என்றாலும் இறப்பு தானே, இதில் என்ன உயர்வு தாழ்வு என்று கேட்டார். அது தெரியலப்பா, எல்லாரும் சொல்லுவாங்க, அதையே நானும் சொன்னேன் என்றார் தாயார். தந்தையார் வந்த பிறகு மகரிஷி அவர்கள் மீண்டும் அவரிடத்தில் இந்த கேள்வியை கேட்டார். அவருக்கும் பதில் தெரியல. ஆனால் மிகுந்த குதூகலத்தோடு, பாத்தியா, சிவபெருமானுக்கு முருகனே உபதேசம் செஞ்ச மாதிரி நமக்கு முருகனே இந்த பிள்ளையா வந்து பிறந்திருக்கிறான் என்று மிகவும் மகிழ்ச்சியோடு இருவரும் மகர்ஷியை பாராட்டினார்கள். அதே போல் மகர்ஷியுடைய பிராயத்தில் வளர்கின்ற காலத்தில் 12 வயது இருக்கின்ற போது பல விழாக்களிலே படையல் செய்வதை பார்க்கிறார். அப்போது அம்மாட்ட கேட்டாங்க, எதுக்கும்மா படையல் வைக்கிறோம், அது ஆண்டவன் சாப்பிட்றதுலையே நாம் தானே சாப்பிட்றோம். அன்னையார் சொன்னாங்க, எனக்கு தெரியாதப்பா, காலங்காலமாக எல்லோரும் செய்கிறாங்க, நாமும் செய்கிறோம் என்றார்கள். அப்படி இல்லைம்மா, எல்லாவற்றையும் இறைவன் தான் படைக்கிறான். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு உணவு இறைவன் தருவதனால நன்றி சொல்வதற்காக தெய்வத்துக்கு படையல் வைத்து அந்த நினைவோடு நம்ம சாப்பிடணும் அப்படின்றதுக்காக வச்சுருப்பாங்க என்றார் மகரிஷி. இன்னொரு நாள் தை மாதம் பொங்கல் திருவிழா நாள், அம்மா அவங்க அடை சுட்டு சூரிய பகவானுக்கு படையல் வைத்தார்கள். பூசை முடிந்த பிறகு சாப்பிடுகின்ற போது மகரிஷி கேட்டாங்க, என்னம்மா உப்பே போடலையே? இல்லை கண்ணா, சூரிய பகவானுக்கு படைக்கிற போது உப்பு போடக்கூடாது என்றார்கள். நாம தாம்மா சாப்பிட்றோம், சூரிய பகவானாக சாப்பிட்றாரு. இது எப்படி வந்திருக்குன்னா, ஏதோ ஒரு காலத்தில் மாமியார் அடை சுட்டு சூரியனுக்கு படைச்சிருப்பாங்க. பிறகு மருமகள் சாப்பிடும்போது என்னத்தை உப்பே போடலையே அப்படின்னு குறை கண்டுபிடிச்சிருப்பாங்க. உனக்கு தெரியாதாக்கும், சூரியனுக்கு உப்பு இல்லாமல் தான் படைக்கணும் என்று தன் தவறை மறைத்து சாமர்த்தியமாக சமாளிச்சிருப்பாங்க. ஓ அப்படியாத்த என்று அந்த மருமகளும் அதே போல் உப்பு இல்லாமல் படைச்சிருப்பாங்க. இப்படியே தலைமுறை தலைமுறையாக வந்திருக்கும் என்று மகர்ஷி விளக்கம் சொன்ன பிறகு அடுத்த பொங்கலிலிருந்து உப்பு போட்டே அடை சுட்டு படைத்ததாக அதை பல நிகழ்ச்சிகளில் மகர்ஷி சொல்லி ஆனந்தப்படுவார்கள். அந்த ஆனந்தத்தை இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.